Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வெயிட் லாஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய tofu omelette recipe தான் நான் இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அதோட பயன்களும் அதை எப்படி செய்கிறது அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். டோஃபுவா அப்படின்னா என்ன அப்படின்னு ஒரு சில பேர் கேட்பீங்க. டோஃபுனா ஒன்றும் இல்லைங்க, இது வந்து சோயா பால்லேருந்து தயாரிக்கிறாங்க. அதாவது கிட்டத்தட்ட பன்னீர் மாதிரி தான். நம்ம ஊரில் கிடைக்கிற பன்னீரெல்லாம் பால்லேருந்து தயாரிக்கிறாங்க. இது வந்து சோயா பால்லேருந்து தயாரிக்கிறாங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா அதிக அளவில் ப்ரோட்டீன் இருக்குது. இதில் வந்து ஜீரோ கொலஸ்ட்ராலுங்க. கொலஸ்ட்ராலே இதில் வந்து கிடையாது. வெயிட் லாஸ்க்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் கால்சியம் சத்து, இரும்பு சத்து இதெல்லாமே அதிகமாகவே இருக்குது. ஸோ வெஜிடேரியனாக இருக்கிறவங்களுமே வந்து இதை வந்து எடுத்துக்கலாம் தாராளமாக. இதை வந்து எப்படி டேஸ்ட்டாக பண்ணி சாப்பிடலாம் அப்படின்றத இன்றைக்கி வந்து ஷேர் பண்ணுறேன். நம்ம நார்மலாக எப்படி ஆம்லேட் பண்ணுவோமோ அதே மாதிரி தான் நம்மளோட எலும்புகளுக்கு ரொம்ப ஆரோக்கியத்தை தரக்கூடியதுங்க. அது மட்டும் இல்லாமல் பிரெஸ்ட் கேன்சர் வரைக்கும் இது வந்து குணப்படுத்தும் அப்படின்ற மாதிரி ஒரு ஆய்வில் வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது சைனாலலாம் பார்த்திங்கன்னா 2000 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே இதை வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்களாம். ஸோ இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு வந்து நான் ஒரு டோஃபு பாக்கெட் வாங்கிட்டு வந்திருக்கேங்க. இங்கே நாங்கள் இருக்கிற புரூனை நாட்டில் இந்த டோஃபு வந்து ரொம்ப சாதாரணமாகவே கிடைக்கும். ஒரு மார்க்கெட்டுக்கு போனால் கூட ஒரு காய்கறி கடையில் கூட வச்சு விற்பாங்க, சூப்பர் மார்க்கெட்கள்லையுமே கிடைக்கும். ரொம்ப விலையும் ரொம்ப குறைவானது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா புரூனை டாலர் படி ஒரு 60 சென்ட்ஸ் தான். 60 சென்ட்ஸ்னால் ஒரு 40 ரூபா 45 ரூபா அந்த பக்கம்தான் வரும் இந்த ஒரு பேக்கெட்டே. ஸோ அதில் வந்து 2 பீசஸ் இந்த மாதிரி இருக்கும். ஸோ நான் இன்றைக்கி வந்து ஒரு பீசஸ் வச்சு தான் நான் வந்து பண்ண போகிறேன். இது வந்து ரொம்ப சாஃப்டாக தான் இருக்கும், ரொம்ப ஹார்டாலாம் இருக்காது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து டோஃபு வந்து ஒன்று எடுத்து நான் வந்து நல்ல தண்ணியில் ஒன்ஸ் வந்து கழுவி எடுத்துக்கிறேன். ஏன்னா இதை வந்து பேக்கெட் பண்ணி வச்சுருக்கனால அது வந்து கொஞ்சம் காற்று போகாமல் இருக்கும்போது கொஞ்சம் லைட்டாக பிசு பிசுன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ எடுத்த உடனே அதை வந்து கழுவிட்டு லைட்டாக ஒரு துணியை வச்சு தொடச்சி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த டோஃபு ஆம்லேட்டுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் எடுத்துக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை எடுத்து சின்ன சின்னதாக நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அதை வந்து ஒரு பவுலில் வந்து சேர்த்துக்கலாம். வெயிட் லாஸில் இருக்கிறவங்க காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாக இதை வந்து சாப்பிடுங்க. டோஃபு கூட எக்கு சேர்த்து சாப்பிடும்போது உங்களுக்கு வயிறு ஃபில்லாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வெயிட் லாஸ்க்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் அது கூட கொஞ்சமாக கொத்தமல்லியை கட் பண்ணி அது கூட சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு டோஃபு எடுத்து இந்த மாதிரி கிரேட்டர் வச்சு நல்லா துருவி எடுத்துக்கலாம். கையை வச்சுமே நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். அது வந்து ரொம்ப வந்து ஒரு சாஃப்டான ஒரு பொருள் தான் டோஃபு. நான் எதுக்காக துருவுறேன்னா, கையை வச்சு நம்ம மிக்ஸ் பண்ணும்போது ஒரு மாதிரி பார்க்குறதுக்கு நீட்டாகவும் இருக்காது. அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் கட்டி கட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கும். இதே நம்ம துருவிட்டோன்னா நம்ம மிக்ஸ் பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும். அதனால தான் நான் வந்து இந்த மாதிரி துருவி எடுத்துக்கிறேன். ஸோ ஈஸியாகவே நம்ம துருவிடலாம். இப்போ நான் அது கூட வந்து சேர்த்துக்கிறேன். வெங்காயம், கொத்தமல்லி, டோஃபு சேர்த்துக்கலாம். இது கூட வந்து நமக்கு தேவையான அளவுக்கு முட்டை சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 3 முட்டை அளவு வந்து இது கூட வந்து சேர்த்துக்கிறேன்.
அதுக்கும் அதிகமாகவும் சேர்த்துக்கலாம், நம்மளோட விருப்பம்தான். ஸோ 3 முட்டை நம்ம போட்டு செஞ்சோன்னா தாராளமாக 2-3 பேர் கூட சாப்பிட்லாம். இதில் ஆம்லேட் பண்ணி அந்தளவுக்கு நமக்கு குவான்டிட்டியும் அதிகமாகவே கிடைக்கும். ஸோ நான் ஒரு 3 முட்டையை உடச்சி சேர்த்துக்கிட்டேன். ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் வந்து சேர்த்துருக்கேன். ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய். நான் என்னோடய பசங்களுக்கு கொடுக்குறனால கொஞ்சமாக தான் பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். நிறைய சேர்த்தோன்னா அந்த பசங்க சாப்பிட மாட்டாங்க அப்படின்றனால. அதுக்கப்புறமா கருவேப்பிலையே இப்படி சிசர் வச்சு இப்படி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கத்தி வச்சு கட் பண்ணும்போது கொஞ்சம் பெருசு பெருசாக கட் ஆகிற மாதிரி இருக்கும். அதனால் சிசர் வச்சு நான் கட் பண்ணிக்கிறேன். அப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு. இது எல்லாத்தையுமே நல்லா வந்து மிக்ஸ் பண்ண போகிறோம். இது கூட உங்களுக்கு வந்து ஃப்ளேவராக சாட் மசாலா இல்லை சிக்கன் மசாலா எது வேணாலும் வந்து சேர்த்துக்கலாம். நான் அதெல்லாம் இன்றைக்கி சேர்க்கலை, இதுவே போதுமானது, நல்லாயிருக்கும். ஸோ இதை வந்து ரொம்ப போட்டு அடிக்கணும்லாம் தேவையில்லை. லைட்டாக ஒரு ஜென்டிலாக ஒரு மிக்ஸ் பண்ணாலே போதும். ஸோ அந்த டோஃபு, முட்டை, வெங்காயம் எல்லாமே வந்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் ஆயிரும். இதை அப்படியே வந்து நம்ம வந்து ஸ்க்ராம்பிள்டு எக்கு மாதிரி பண்ணலாம். பேனில் ஆயில் விட்டுட்டு அப்படியே ஸ்க்ராம்பிள்டு எக்கு மாதிரி பண்ணி எடுத்துக்கலாம். இல்லைன்னா நம்ம வந்து இந்த மாதிரி ஆம்லேட் மாதிரி போட்டு எடுத்துக்கலாம். இல்லைன்னா பணியாரக்கல் இருக்குது பார்த்திங்களா, அதை சூடு பண்ணிவிட்டு கூட குட்டி குட்டி பணியாரமாக போட்டு குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸாக கூட வச்சு கொடுக்கலாம். ஸோ என்னோடய பசங்களுக்கு நான் டோஃபுவாக ஃபஸ்ட் டைம் வந்து நான் ஆம்லேட் மாதிரி பண்ணாமல் சும்மா மசாலா போட்டு மிக்ஸ் பண்ணி ஷாலோ ஃப்ரை மாதிரி பண்ணி, அதாவது ஃபிஷ் ஃப்ரை மாதிரி பண்ணி கொடுத்தேன். யாருமே எங்கள் வீட்டில் சாப்பிடல என்ன தவிர. பட் இப்போ வந்து இந்த மாதிரி tofu omelette மாதிரி பண்ணும்போது அது வந்து முட்டை அப்படின்னு நினச்சி சாப்பிட்ருவாங்க. அதில் என்ன நம்ம மிக்ஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு தெரியாது. ஏன்னா இதில் வந்து டோஃபு கலந்தோன்னே தெரியாது, நார்மலாக முட்டை மாதிரி டேஸ்ட்டாக தான் இருக்கும். இப்போ நான் வந்து கல்லில் கொஞ்சம் ஆயில் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு அதில் வந்து இந்த மாதிரி ஒரு தோசை மாதிரி போட்டு ஒன் சைடு வெந்ததுக்கப்புறமா இன்னொரு சைடு வந்து திருப்பி போட்டு வேக வச்சுக்கலாம். ரொம்ப நேரம் குக் பண்ணணுமா அப்படின்லாம் அவசியமே இல்லை. டக்குன்னு இது வந்து ரொம்ப குக் ஆயிரும். முட்டை எப்படி சீக்கிரமாக குக் ஆகுமோ அதே மாதிரி தான். இங்கே பாருங்கள் எப்படி ஒரு சூப்பராக வந்து குக் ஆகி வந்திருக்கு பார்த்தீங்களா. டேஸ்ட்டும் அதே மாதிரி சூப்பராக இருக்கும். ஸோ வெயிட் லாஸில் உள்ளவங்க வந்து இதை வந்து தாராளமாக எடுத்துக்கலாங்க. நல்ல ஹை ப்ரோட்டீன். அதே மாதிரி ரொம்ப நேரத்துக்கு நமக்கு வந்து பசியும் கண்ட்ரோல்டாக இருக்கும். உடனே வந்து நமக்கு பசிக்காது. வெயிட் லாஸில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ஒரு கஷ்டமான விஷயம் என்னென்னா உடனே பசிச்சிரும் ஏதாவது சாப்பிட்டா. அப்புறம் அந்த பசியை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக நம்ம இன்னொன்று சாப்பிட தேவைப்படும். ஸோ இந்த மாதிரி ஹை ப்ரோட்டீனாக நம்ம எடுக்கும்போது பசியும் கண்ட்ரோல் ஆகும். ஸோ இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் வெயிட் லாஸில் இருக்கிறவங்களுக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள்.